தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியினரை வந்து காவல்துறை வந்து கைது செய்தாங்க. அதுவும் என்ன அப்படின்னா, திருச்சியினுடைய எஸ்பி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து கைது பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்காக கைது பண்ணுறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினர் வந்து அவருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்காங்க. எக்ஸ் வலைதளத்தில் வந்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்காங்க. ஆபாசமாக அவர் வந்து பேசுகிறாங்க. தொடர்ச்சியாக வந்து எஸ்பி அவர்களை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து யாரெல்லாம் வந்து எக்ஸ் வலைதளத்தில் அவரை பற்றி ஆபாசமாக பேசுனாங்க, அவதூறாக பேசுனாங்க அப்படின்னு போய் தேடி தேடி பார்த்து அவர்களின் மீது வந்து ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இப்போ வந்து நமக்கு தமிழ்நாடு முழுவதும் தெரியும். இப்போ ஒரு பார் இருக்குன்னா அந்த பாரை யார் எடுத்திருப்பா? திமுக காரங்க எடுத்திருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஊரில் வந்து பிளாக்ல வந்து சரக்கு விற்காங்கன்னா யார் சரக்கு விற்பாங்க? திமுக காரங்க விற்பாங்க. இப்போ வந்து ஒரு பகுதியில் வந்து கஞ்சா விற்கிறான் அப்படின்னா அவன் யாராக இருப்பான்னா திமுக காரனா இருப்பான், அதிமுக காரனா இருப்பான், அப்படி இல்லைன்னா பிஜேபியா இருப்பான், இல்லைன்னா காங்கிரஸ் கட்சிக்காரனா இருப்பான். இப்படி குற்றச்செயல்கள் செய்யறது பூராமே திராவிட கட்சிகளை சேர்ந்தவனும் தேசிய கட்சிகளை சேர்ந்தவனும் தான் செய்வான். ஆனால் ஏதாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போராடுறது நாம் தமிழர் கட்சியாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். அப்போ திருச்சி பகுதி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமே அந்த பாறை எடுத்து போதைப் பொருள் விற்கிறது, கஞ்சாவை விற்கிறதா இருக்கட்டும், எதை விற்கிறதா இருக்கட்டும், எல்லாமே செய்யக்கூடிய பூராமே திராவிடர்கள் தான் பண்ணுவாங்க. இந்த திமுகவை சேர்ந்த திமுகவில் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் அதை வந்து பண்ணுவாங்க. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் எக்ஸ் வலைதளத்தில் ஒருத்தர் வந்து போட்டுட்டாருங்க, ஆபாசமாக பேசிட்டாராமா, வருண்குமார் அவர்களுடைய பேரை சொல்லி போட்டாரு அப்படின்னு சொல்லி உடனே அவரை கைது பண்ணி பதினாறாம் தேதி வரைக்கும் அவரை வந்து காவலை தூக்கி உள்ள வைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களின் மீதும் எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள், இடும்பவனம் கார்த்திக் அவர்கள், அதுபோல கண்ணன் திருப்பதி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் இருபத்தி ரெண்டு பேருக்கு மேல வந்து வழக்கு பதிவு வந்து பண்ணி வச்சிருக்காங்களாம். அப்போ ஒரு காவல்துறை வந்து ஏன் வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தது. அதில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு பாடல் படித்தாங்க. அது வந்து அதிமுகவினுடைய மேடைகளில் அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தப்பட்ட பாடல். அதை வந்து இவர் வந்து இங்கே வச்சு படிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் நேரத்தில் வந்து வழக்கு எதுவுமே போடலை. போடாமல் இருந்துட்டு அவர் தென்காசிக்கு அவர் ஊருக்கு போகும்போது அங்கே போனவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி அவர் காரை கொண்டு போகும்போது இடித்து அவரை கொலை முயற்சி பண்ணி பிறகு அதுலேருந்து நீதிபதியை வந்து காரி துப்பி இதெல்லாம் ஒரு வழக்காடா கொண்டு வந்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்தி விட்டாங்க. அப்போ அந்த வழக்கே இதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. காவல்துறையை சேர்ந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து சாதிய மனப்பான்மையோட வந்து செயல்படுறாங்க. தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியினர் மீது மட்டுமே வழக்கு பதிவு பண்றாங்க. திமுக காரங்களை கைது பண்ணி உள்ள வைக்க மாட்டேங்கிறாரு. தப்பு செஞ்ச திமுக காரன் எவனையும் உள்ளதுக்கி வைக்கிறது இல்லை, கஞ்சா வித்தவனை எவனையுமே உள்ளதுக்கி வைக்கிறது இல்லை. அப்ப விக்கிரவாண்டி தேர்தலில் நடந்ததுக்கு திருச்சியை சேர்ந்த எஸ்பி வந்து வழக்கு பதிவு தானா வந்து வழக்கு பதிவு பண்றாரு. அப்ப இவர் எப்படி செயல்படுறாரு அப்படின்னா, இப்போ வந்து திமுகவில் வந்து ஒரு கவுன்சிலராக இருக்கவன், கிளை செயலாளராக இருக்கவன், அடுத்து மாவட்ட செயலாளராக இருக்கவங்க, ஒன்றிய செயலாளராக இருக்கவங்க வந்து திமுகவுக்கு விசுவாசமானவங்க தான் நாம் தமிழர் கட்சியினரை வந்து தேடி தேடி ஏதாவது வழக்கு போடலாமான்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஐயா வருண்குமார் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து நான் வந்து திருச்சி மாவட்டத்துக்கு நான் தாங்க மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற தோணியில என்ன பண்றாருன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்கு ஆதரவா நாம் தமிழர் கட்சியினர் மட்டும் மேல மட்டும் வழக்கு பதிவு வந்து பண்றாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி அப்படிங்கிறவங்க மிக நேர்மையாகவும் கண்ணியமாகவும் நடந்துக்கணும். சாதிய மனப்பான்மையோடையோ இல்லை வந்து மதத்தின் அடிப்படையிலையோ யாரையும் வந்து பிரிவுபடுத்தி பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கட்சி பேதமின்றி இவங்க வந்து திமுக காரங்க, இவங்க வந்து அதிமுக காரங்க, இவங்க வந்து நாம் தமிழர், இவங்க வந்து காங்கிரஸ், இவங்க வந்து பிஜேபி அப்படின்னு பார்க்காம தப்பு எவன் செஞ்சானோ அவனை வந்து உடனடியாக சிறைப்படுத்தணும். இதை தான் வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து பண்ணணும். அந்த வேலையை தான் தொடர்ச்சியாக அவர் பண்ணார் அப்படின்னா மக்களே வந்து வாழ்த்துவாங்க. பரவாயில்ல, நம்ம திருச்சி மாவட்டத்தில் வந்து வருண்குமார் அவர்கள் வந்துட்டாரு, வந்த உடனே இப்போ கஞ்சாவே விற்கிறது இல்லை, இப்போ வந்து மது பாட்டில்களே வந்து பிளாக்ல விற்கிறது இல்லை, எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திட்டாரு, கொலையை தடுத்து நிறுத்திட்டாரு, கொள்ளடிக்கிறதை தடுத்து நிறுத்திட்டாரு, பழைய வழக்குகளில் உள்ள கொலை குற்றவாளிகளை பூரா கண்டுபிடிச்சு சிறையில் போட்டாரு, இப்படி வந்து திருச்சி மாவட்டத்தையே வந்து சுத்தமாக்கிட்டாரு அப்படின்னு பேர் வாங்கினா பரவாயில்ல. திமுகவை சேர்ந்த பொறுக்கிங்க, கொலைகாரன் கொள்ளைக்காரன் எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்களா தேடி தேடி பிடிச்சி போடும்போது என்னது, வலைதளங்கள்ல நாலு பேர் வந்து திட்டதான் செய்வாங்க. சமூக வலைதளங்கள் எடுத்து பார்த்தோம்னா அவ்வளவு இருக்கும். இப்போ நீங்க எக்ஸ் வலைதளத்துல வந்து இவர் மீது பதிவிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. அதே எக்ஸ் வலைதளத்துல காவல்துறையை சேர்ந்தவங்க பொதுமக்களை வந்து எப்படி தாக்குறாங்க, எப்படி அடிக்கிறாங்க, எப்படி வந்து ஆபாசமா பேசுறாங்க அப்படிங்கிற வீடியோக்கள்லாம் நிறைய இருக்கு எக்ஸ் வலைதளத்துல. அப்ப அந்த காவல்துறை அதிகாரி மேலெல்லாம் நடவடிக்கை எடுத்து அவங்களை சிறைப்படுத்த முடியுமா? அப்ப திருச்சியை சேர்ந்த எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து எந்த மாதிரியான மனநிலையில வந்து இருக்காரு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல இந்திய தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுவும் தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறின கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து தெரியணும், எப்படி வந்து நீங்க வந்து திமுக கூட்டமைகளுக்கு வந்து ஆதரவாக செயல்படுறீங்க, அது மாதிரி அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறது, பாஜகவுக்கு சேர்ந்தவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறது, ஏன்னா எல்லாருமே ஒன்று தான், தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளுக்கும் ஆதரவாக தான் நீங்க வந்து செயல்படுறீங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. என்ன மாதிரியான மனப்பான்மையில இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சம்பளம் வந்து திமுக வந்து கொடுக்கல, அது மாதிரி வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய சொந்த பணத்தை வந்து உங்களுக்கு சம்பளமாக கொடுக்கல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணம், அந்த வரி பணத்திற்கு உங்களுடைய பணியை வந்து காவல்துறையை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து செய்யணும். இப்போ வந்து கஞ்சா விற்கிறாங்கன்னா அவர்களை கைது செய்து உள்ள வைங்க. அது மாதிரி வந்து மது பாட்டில்கள் வந்து பிளாக்ல விற்றாங்கன்னா உள்ள உள்ள வைங்க. அது மாதிரி பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டாங்கன்னா அவங்களை தூக்கி உள்ள வைங்க. அது மட்டும் இல்லாமல் கொலை பண்றவன் கொள்ளை பண்றவன் திமுகவை சேர்ந்தவனா இருந்தாலும் அவனை பிடிச்சி தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து உள்ள வைக்கணும். அது மாதிரி திமுக சேர்ந்த எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, அவன் கவுன்சிலராக இருந்தாலும் சரி உள்ள தூக்கி வைக்கணும். ஏன்னா அந்த தேர்தல் நேரங்கள்லாம் பார்த்துருப்பான், கஞ்சா வித்த திமுக கவுன்சிலர் வந்து செயலுக்குள்ள இருந்தே ஜெயிச்சுட்டாருங்க அப்படின்லாம் கூட செய்தி வந்தது. அப்ப திமுக சேர்ந்தவங்க தான் கஞ்சா விற்கிறாங்க, எல்லாமே பிளாக்ல விற்கிறதுல இருந்து ஏ டு இசட்டு இந்த சட்டத்திற்கு புறம்பான குற்றச்செயல்களில் ஈடுபடுறது பூராமே திமுக காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால தான் அந்த கட்சியிலே இருக்கிறானுங்க அவனு வந்து. அப்படிப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுத்தா காவல்துறை வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க, மக்கள் வந்து மெச்சுவாங்க. ஆனா தொடர்ச்சியா வந்து மக்களுக்காக களத்துல நின்று போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் மீது நீங்க வழக்கு பதிவு போடும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடே கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் பேர் வந்து அந்த காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய வருண்குமார் அவர்களை வந்து சரியான காவல்துறை அதிகாரி இவர் தான்ப்பா, மக்கள் வரி பணத்தை வாங்கிக்கிட்டு சரியா வேலை செய்யறாரு அப்படின்லாம் யாரும் உங்களை வந்து பாராட்ட மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. உங்களை வந்து வசைபாடத்தான் செய்வாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து மோசமான காவல்துறை அதிகாரியா இருக்காரு, வெளிப்படையாக தெரியுதே இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆனால் சீமான் அவர்கள் குறித்து தொடர்ச்சியாக வந்து அவதூறு வந்து எக்ஸ் வலைதளத்தில் வந்து திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உங்களை வந்து அப்படி பண்ணிடுவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், அப்படி இப்படின்னு திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள், பிஜேபியை சேர்ந்த கொத்தடிமைகள் தொடர்ச்சியாக வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அவர் குறித்து அவதூறாக ஆபாசமாக கேவலமான கெட்ட வார்த்தைகள் போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து பேசுறாங்க. அதுபோல வந்து இந்த திமுகவை சேர்ந்த யூடியூப் சேனல்கள் இருக்கு இல்லையா, அந்த யூடியூப் புரூட்டஸ் அந்த மாதிரி விளங்காத சேனல்கள், அதர்ம மனோஜ்னு சொல்லி ஒரு குழந்தைனே, இந்த மாதிரியான யூடியூப் சேனல்களில் அந்த யூடியூப் புரூட்டஸ் மாதிரியான ஆட்கள் வந்து என்ன பேசுறாங்க, அந்த நாய் இந்த நாய் குடியான அவனை இவனை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் மிதிச்சிருவேன் குத்திடுவேன் இப்படியெல்லாம் வந்து சொல்லாடல்களை வந்து கேவலமான ஆபாசமான கெட்ட வார்த்தைகளை வந்து இந்த மாதிரியான திமுகவை சேர்ந்த யூடியூப் சேனலை சேர்ந்தவங்க வந்து பயன்படுத்துறாங்க. அப்போ இது குறித்து வந்து காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து அவங்கள கைது பண்ணி உள்ளதுக்கி வைப்பாரானா வைக்க மாட்டார். இதே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்தோ ஐயா உதயநிதி அவர்கள் குறித்தோ ஒரு எக்ஸ் வலைதளத்திலேயோ இல்லை ஏதோ சமூக வலைதளத்தில் இல்லை யூடியூப் சேனலில் வந்து எங்களுக்கு வந்து அப்படி சுதந்திரமாக எங்களால் பேச முடியுமா அப்படின்னா பேச முடியாது. காரணம் என்னன்னா முதலமைச்சர் குறித்து அவதூறா பேசிட்டாங்க, சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்பிட்டாங்க, மக்கள்கிட்ட வந்து அமைதியை வந்து குலைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க, முதல்வருக்கு கொலை மிரட்டல் விடுத்துட்டாங்க, அது மாதிரி வந்து உதயநிதிக்கு கொலை மிரட்டல் விடுத்துட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி நீங்க உடனே வந்து கைது பண்ணி உடனே வந்து பொங்கிருவீங்க. நாம் தமிழர்னா பொங்கிருவீங்க, திமுகனா அப்படியே பம்மிருவீங்க, இப்படிதான் இருக்கீங்க. அப்ப யாருக்கு நீங்க வேலை செய்றீங்க அப்படிங்கிறத பாத்துக்குங்க. திமுகவுக்கு தான் முழு நேரமா வேலை செய்றீங்க. சரி, இவ்வளவு தூரம் வந்து நாம் தமிழர் கட்சி மேல ஆத்திரப்பட்ட நீங்க அங்க வந்து வடநாட்டு சாமியார் வந்து உதயநிதியோட தலையை வெட்டி கொண்டு வரவங்களுக்கு பத்து கோடின்னு சொல்லி ஒரு செய்தியை வந்து வருது. அப்ப அந்த வடநாட்டு சாமியார் சொல்றான், இங்க தமிழ்நாட்டுல காவல்துறையோ இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ எந்த விதமான புகாருமே கொடுக்கல, பிஜேபின்னு உடனே அப்படியே பம்மிட்டானுங்க. அப்ப பிஜேபினா நீங்க பம்முறீங்க அப்படின்னு தானே தெரியுது. அப்ப சனாதனம் குறித்து பேசிட்டாருன்னு அப்படி சொன்னாலும் கொலை மிரட்டல் விடுத்தாலும் ஒண்ணுமே ரியாக்ஷனே காணும். அது மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து கர்நாடகத்துல வந்து கன்னடர்கள் வந்து அவரை காவிரியில வந்து தண்ணி திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவருடைய உருவப்படத்தை வந்து எரிச்சாங்க, உருவ பொம்மையை எரிச்சாங்க, அவருக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்க, விளக்க மாத்த கொண்டு அடிச்சாங்க, செருப்பு கொண்டு அடிச்சாங்க, அது மட்டும் இல்லாமல் பாடை கட்டினாங்க, கர்மாதி பண்ணாங்க. இப்படியெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே அப்படி கேவலப்படுத்துறாங்க. இங்க திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள் யூடியூப் சேனல்லையும் பேசல, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து அங்க கர்நாடகாவில் அப்படி பண்ண அவங்கள வந்து, அதாவது கர்நாடகாவில் போய் அவங்கள கைது செஞ்சு தமிழ்நாட்டு சிறையில வந்து அடைக்கலாம்ல எங்க முதல்வர் வந்து இப்படி பேசிட்டீங்கன்னு. ஏன்னா ரெட்பிக்ஸ் ஊடகத்தை சேர்ந்த பெலிக்ஸ் அவர்களை வந்து என்ன பண்ணீங்க, அவர் வந்து பேட்டி எடுத்தாருங்க அப்படின்னு சொல்லி டெல்லி வரைக்கும் போய் கைது பண்ணி சிறையில தூக்கி போட்டுச்சு காவல்துறை. அப்ப பக்கத்து மாநிலத்துல கர்நாடகாவில் அந்த அட்டூழியம் பண்றாங்க. அப்ப அது வந்து முதலமைச்சருக்கு வந்து கொலை மிரட்டலா யாருக்குமே தெரியலையா? அங்க இருக்க காவல்துறைக்கு தெரியலையா? இல்ல திமுக சேர்ந்தவங்களுக்கு தெரியலையா? முதலமைச்சரை உருவப்படத்தை எரிக்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவேன் அங்க மூடிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். காவல்துறை எதுவுமே பண்ணல. அப்ப மக்களுக்கு இதெல்லாம் வெளிப்படையா தெரியும், காவல்துறை வந்து என்ன மாதிரியான அடக்குமுறைகளை வந்து நாம் தமிழர் கட்சியின் மீது வந்து நீங்க கையாளுறீங்க அப்படிங்கிறது மக்கள் வந்து தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஒரு எக்ஸ் வலைதளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எல்லா விஷயங்களுமே பாருங்க. நீங்கள் உங்களுக்கு மட்டும் என்னை பற்றி பேசிட்டான் என்னை பற்றி பேசிட்டான் அப்படின்னா அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து எந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புறாங்க, என்ன மாதிரியான ஆபாச சொல்லாடல்களை பயன்படுத்துறாங்க, அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்கும் விதமாக எவ்வளோ விதமான இதுகள்லாம் பேசுறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கன்னியாகுமரியில் வந்து கனிம வள கொள்ளையை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக போராட்டம் பண்றதுக்கு வருவோம்னு சொல்றாங்க. அப்போ திமுகவை சேர்ந்த கொத்தடிமை என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, ஒரு பேர் என்ன சொல்றான் அப்படின்னா, சீமான் வந்து நான் சமாதி ஆக்கிறோம் அப்படின்னு. அப்போ அந்த சல்லிப்பையில வந்து நீங்க நடவடிக்கை எடுத்து ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டிருக்கோம்ல, அடிச்சு நாலு இழுப்பு இழுத்து என்னடா சமாதி கட்டுன்னு கொலை மிரட்டல் விடுக்குன்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டிருக்கோம்ல, ஒண்ணுமே பண்ணலையே. அப்போ காவல்துறை வந்து யாருக்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா விற்கிறவன், அதுக்கடுத்து வந்து போதைப் பொருளை சரக்கை பிளாக்ல விற்கிறவன், கொலை பண்ணுறவன், கொள்ளடிக்கிறவன், லஞ்சம் வாங்குறவன், ஊழல் பண்ணுறவன், இவங்களுக்கு தான் ஆதரவாக வந்து காவல்துறை செயல்படுது அப்படின்னு சொல்லி ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து வெளிப்படையாக நாம் தமிழ் கட்சியில் இத்தனை பேரை கைது செஞ்சுட்டோம், ஆனால் சீமானை வந்து நாங்கள் கைது செய்ய போகிறோம், நான் வந்து எஸ்பி, நான் வந்து சீமான் மீது வழக்கு தொடுக்கிறேன். நீங்கள் வந்து எஸ்பிங்க, நாளைக்கு வந்து எஸ்பியாக இருந்து கீழேயும் போகலாம் மேலேயும் போகலாம், அதிகாரம் வந்து உங்ககிட்ட மட்டும் நிரந்தரமானதில்லை. நாளைக்கே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனாங்கன்னா நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னே யாருக்குமே தெரியாது. எந்த மாதிரி உடனே எங்கே இருப்பீங்கன்னே தெரியாதுன்னு சொல்லி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்துட்டான் அப்படின்லாம் சொல்லி இப்படி பேசிட்டாங்கலாம் சொல்லாதீங்க. எங்கே இருப்பீங்கன்னா நீங்கள் உங்களுடைய படிநிலை அப்படிங்கிறது நீங்கள் வந்து எஸ்பியாக இருப்பீங்களா, இல்லை அதுக்கு கீழே இருப்பீங்களா, இல்லை காவல்துறை விட்டு உங்களை நீக்கிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. இந்த இடம் வந்து ரொம்ப நிரந்தரம். இப்போ வந்து ஐயா ஸ்டாலின் இருக்காரு, அடுத்து வந்து உதயநிதி வந்து இப்போ பழுக்காமல் காயாக இருக்காரு, உதயநிதி வந்து பழுத்துட்டாருன்னா அவர் வந்து முதலமைச்சராக மாறிடுவார் அப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து கற்பனையில் மட்டும் வாழாதீங்க. அரசியல் அப்படிங்கிறது தலைகீழ் மாற்றம். இப்போ முப்பத்தாறு லட்சம் மக்கள் வந்து தனித்து நின்ற நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகளுக்கு மேலே பெற்று நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஆட்சி அரியணையில் வந்து ஏறும்.